வேறு லெவலா. இன்றைக்கி இந்த வழியாக போனோம். இன்றைக்கி அப்படிங்க போயிட்டு அன்றைக்கி போய் மாடு பிடிச்சி போகிற மக்களே. இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம நேரில் பார்க்குறது கண்ணெல்லாம் கூசுது. ஃபோனில் பாருங்களேன் என்ன அடிச்சிட்டு இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குது. மற்ற மற்றவரை பாருங்கள், மோடம் ஏறிட்டுருக்கு மழை வரத்துக்கு. ஆனால் இது இந்த பக்கம் பாருங்க அப்படியே ஃபுல்லாக இங்கே பாருங்கள் வயல் அடிச்சிருக்காங்க. நெல் நடுவாங்க நடந்து. இல்லை பாதி நெட்டுட்டாங்க. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க வயக்காடு எப்படி இருக்குன்ட்டு ஃபுல்லாக அப்படியே. அன்றைக்கி பாருங்கள் இந்த வழி நம்ம வரல. அன்றைக்கி டேங்கு பாருங்க அங்கே தூரமாக வந்து பார்த்தோமா. அன்றைக்கி பாருங்க இவ்வளோ இந்த டேங்குன்னு தான் சு சும்மா பேர் மட்டும்தானா, தண்ணிக்குன்னு எதுவுமே ஏற்றுறதில்ல. டே டேங்கு டேமேஜாக இருக்குது. பாருங்கள் சன்செட்டை இந்த மாதிரி அழகை பார்க்குறதுக்கு யாருக்குங்க கொடுத்து வச்சுருக்கீங்க பாருங்களேன். சொந்த ஊரில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி சன்லைட்டை பாருங்கள். அப்பா வேறு லெவலுங்கள பாருங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்குது. இது இந்தாண்டு பாருங்கள் அப்படியே சன் அப்படியே கோல்டன் கலரில் அப்படியே சன் செட் ஆக போகுது. மணி ஆறு ஆச்சு. அப்படியே இருக்க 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 சூரியன் அப்படியே உள்ளுக்குள்ளே போயிடும். சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே பா பாருங்க ரெண்டு பேர் எப்பயுமே ஒரு பேத்தி கூட்டிகிட்டு ஜாலியாக வண்டியில் ரவுண்ட்ஸ் அடிப்பார். நான் டெய்லி இந்த வழியாக போகும்போது பார்ப்பேன். பாருங்களேன் அழகாக கூட்டிகிட்டு ஜாலியாக இந்த வயசுலேயும் நல்லா ஜாலியாக பேத்தின்னு கூட்டிகிட்டு சுற்றுறாரு. அங்கே பாருங்கள் தர்மல் எப்படி தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள், அதுதான் தெர்மல் பவர் பிளான்ட். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. மக்களே நம்ம அன்றைக்கி கிரியில் உடம்புல அதே அதே கிரவுண்டுக்கே வந்தாச்சு இன்றைக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுதான். வாங்க அன்னைக்கு நம்ம முனிப்புங்களை தூரமாக தான் காமிச்சேன். இன்னைக்கு பாருங்க பக்கமாகவே போய் பார்த்துட்டு அப்படியே வரலாம். பாருங்க சன்செட்டை அப்படியே அந்த லைட்டு டிஸ்கோ லைட் அடித்தா நாலா பக்கமும் அப்படியே ஒளி போகும்ல, அதே மாதிரியே பக்கம் அப்படியே கெ வெளிச்சம் அப்படியே கெ நாலா பக்கம் பரவலாக கிளஞ்சி போகிற மாதிரி போகுது பாருங்க. அப்படியே கோடு கோடா கோடு கோடா பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பா வாங்க நான் அந்த கோயிலை காட்டுறேன் பாருங்க, முனியப்பன் கோயில் காட்டுக்குள்ளார பாருங்க. இங்கே ஒன்று சும்மா இது கல்லுசாமி. அது இங்கே பாருங்க, இது எப்படி இருக்குன்ட்டு. தூரத்துலேருந்து தான் பார்த்தோம். ஃபுல்லாக அப்படியே பக்கத்துலேயே வந்தாச்சு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. முள்ளு ஏறி போச்சு மக்களே. ஆஹா பாருங்க அந்த மலையில் பாருங்க, அதான் நங்கவள்ளி வனவாசின்னு சொல்லி சொல்லுவாங்களே, அந்த மலை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த பக்கம் ஃபுல்லாக வெளிச்சமாக இருக்குது. அது இந்த பக்கம் பாருங்களேன், மா மோடம் சும்மா அப்படியே மோடம் ஏறிட்டுமா வானத்தில் அப்படியே மோடம் மேகமூட்டமாக இருக்குது. இங்கே பாருங்க, ம் கோயில் பாருங்க, காட்டுக்குள் மர்ம கோயில். இது எப்பயோ ஒரு டைம் தான் பூஜை பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சின்ன வயசுலேருந்து இப்போ தான் பூஜையே பண்ணுறாங்க. பராமரிக்கிறது ஆள் இல்லை. ஆ மக்களே முள்ளேறி போச்சு காலில் பாருங்க. எப்பா நான் அதான் செல்ல கீழே வச்சுட்டு உட்காந்துட்டேன், அதான் எதுவும் தெரியல. தனியாக காட்டுக்குள்ள ஒரு வீடு. அவர் பாருங்க வழி தெரியாத சுற்றிட்டு இருக்கிறார் அங்கேயும் இங்கேயும். பாப்போம், அவருக்கு வழியே தெரியல, புதுசாக காட்டுக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டாரு.
பாருங்க சன்செட் எப்படி இருக்குன்ட்டு, வேறு லெவலில் இருக்குங்களா? அப்படியே நாலா பக்கமும் அப்படியே கோடு கோடாக கோடு கோடாக சூப்பராக இருக்குல்ல. பாருங்க இல்லப்பா எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. சன்செட்டு பாருங்க. அதுக்காக அப்படியே டாப்பில் உட்காந்துக்குது. அதை விட சூரியனை பாருங்க மறையும் பொழுது, பொழுது சாயும் போது கண்ணுக்கு அப்படியே ஒரு இதமாக இருக்குது. ம் ஏதோ அந்த ஸ்ட்ரைட்டாக போனால் ரோடு போதா?
இல்லை இல்லை, மயில் ஏறிட்டு இருக்காங்க.
சரி சரி.
அதுதான் டெய்லி ஒவ்வொரு.
பாருங்க மக்கள் சன்செட்டை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. எங்கள் ஊர் திப்பம்பட்டி சன்லைட்டை பா சன்செட்டை பாருங்களேன். அப்பா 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 அப்படியே கோடு அப்படியே இப்போ தான் மறையிற கண்டிஷனு. மா டைம் ஆகிடுச்சு, ஆறு மூணு ஆகிடுச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறங்குது பாருங்க. இந்த மாதிரி அழகாக பார்க்க நீங்களாம் கொடுத்து வச்சுருக்கணும். கன்னியாகுமரி பீச்சில், மெரினா பீச்சு அங்கேயும் இங்கேயும் போய் சன்லைட்டு பார்க்க சன்செட்டை பார்க்கறதுக்கு எங்கள் ஊரில் பாருங்கள் மக்களே எப்படி பொழுது சாய் சாய் ச சூரியன் பார்த்தீங்கன்னா எப்படியா இருக்குன்ட்டு நாலா பக்கமும் அப்படி இந்த என்ன சொல்கிறதுனா, நாம் பென் பேப்பரில் வரைஞ்சி நம்ம சூரியன் வரையும்ல, நம்ம டிஎம்கே இது மாதிரி சூரியன் கட்சி மாதிரி போயிடுச்சு பாருங்க. அப்படியே கோடு கோடா கோடு கோடா நம்ம டிஎம்கே தான் தெரியுது, நம்ம சின்னமே தெரியுது. இருங்க மரம் மறைச்சிது, அந்த பக்கமாக போய் காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்பா சன்லைட்டை பாருங்க, சன்செட்டை கோல்டன் கலரில் அப்படியே பார்த்தீங்கன்னா இது பாருங்க. நாரக்கூட்டம் அப்படி அழகாக போயிட்டுருக்காங்க, தங்குறதுக்கு போயிட்டுருக்காங்க. அவங்க இடத்துக்கு போகுது. சரி ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு கிளம்பலான்ட்டு போயிட்டுருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
நம்ம சொந்த ஊர்லேருந்து சண்டு சன்செட்டை பார்க்குறது அவ்வளோ அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், அதை விட மேலே பாருங்கள், அதுலேருந்து அந்த ஒளி அடித்தா மேலே போய் தெரியுமே பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இதுலேருந்து ஒளி மேலே அடித்து மேலேயும் அதே கலராக காட்டுது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. பா நாளைக்கு பிரதோஷத்துக்கெல்லாம் வந்துருங்க. வெள்ளிக்கிழமை அஞ்சாந்தேதி பிரதோஷம். சூப்பராக இருக்கும் கோயிலில் பூஜை. கோடிலிங்கேஸ்வரர் பக்த பீடத்துக்கு வந்துருங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல் அண்ட் ஃபுல் வேலி பாருங்களேன். ஃபுல்லாக வேலி வச்சு உள்ள ஃபுல்லாக தென்னை மரம் பாருங்க. ஃபுல்லாக வேலி, வேலிக்குள்ளார தென்னை மரம். அது எப்படி வேலி பாருங்கள். நாமளாம் கம்பி வேலியில தான் பார்த்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா முள் வேலி. இந்த மாதிரி வேலி வந்து அந்த மரம் எப்படின்னா உடச்சி கொண்டாந்து வச்சோம்னா அதே துளுத்துக்கிட்டு வேலியே வந்துடும். பாருங்க தர்மல் எப்படி பார்க்க போயிட்டுருக்குன்ட்டு பாருங்க. தர்மல் அப்படியே பா தர்மல் பவர் பிளான்ட் பாருங்க. பாருங்க நம்ம காவேரி ஆறுக்கு வந்தாச்சு. அன்றைக்கி வந்த இடத்துக்கே தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி இங்கே தான் அப்பா மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. பாருங்க சன்செட்டை ஃபுல்லாக இப்படி இருக்காங்க. ரெண்டு மூணு பேர் தான் வராங்க. மக்களை யாரும் லைவ் வந்தால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். எப்போ லைவ் வந்தாலும் யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைவ் உங்களுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நல்லா குவாலிட்டியான ஃபோன் அவ்வளோக்கு கிளாரிட்டி இல்லை மக்களை. அதுக்கு நான் என்ன பண்ணுறது? இனி வீடியோ போடாதே இருந்துக்கலாம்பீங்க. சரி யூடியூப் சேனல் ஆரம்பிச்சாச்சு. சரி லைவ் தான் போடலான்ட்டு போட்டிருக்கேன். இப்போ தான் மூணு போட்டால் இதான் மூணாவது லைவு. பாருங்க கரடு எப்படி இருக்குன்ட்டு. மேட்டூர் டேம் பேக் சைடு பாருங்கள். அதான் கோட்டை கரடு பாருங்கள். ஜூம் பண்ணி காட்டுறேங்க பாருங்கள். டேம் பாருங்க. ஏங்க மேலே இருக்குதுன்னா கெம்ப்ளாஸ்டிக் வந்து த பம்ப் ஹவுஸ் வந்து இங்கே தான் இருக்குது. தண்ணி அன்றைக்கி நூற்றி இருபது அடியில் நாற்பது ஐம்பது அடிக்கு போதும். அந்த பேரல் அப்படி இழுத்துக்கிட்டே பம்ப் ஹவுஸ் அங்கே போயிடும். அங்கே பாருங்க தூரத்தில் பாருங்க கண்ணாடி மாளிகை. மேட்டு கண்ணாடி மாளிகை தெரியுதா பாருங்க. மேட்ரு பாரு பார்க்கு கிட்ட போய் மேலே பக்கமாக போகணும்.
இங்கே பாருங்க நிலாவை, நிலா அங்கே பாருங்க நிலா. அதிகம் நிலா வர ஆரம்பிச்சிருச்சு. தூரமாக நிலா தெரியுது பார்த்தீங்களா? பாருங்க இடம் எப்படி இருக்குன்ட்டு, வேறு லெவலில் இருக்குங்களா? சன்செட் ஆயிடுச்சு, இருட்டிக்கிட்டே வருது. டைம் ஆகுதுல்ல. பாருங்க எப்போ இருக்குங்க பாருங்க, பாருங்க இடத்த. ம மக்களே அதான் கோட்டைக்கரடு பக்கத்தில் பாருங்க ஃபுல்லாக. பாருங்க டேம் தண்ணி, மேட்டூர் டேம் தண்ணி, காவேரி நதிக்கரை. அங்கே கோயிலை பாருங்க, தண்ணிக்குள்ள மூழ்கி இருக்கு. ஆஞ்சநேயர் கோயில் பாருங்க. நூற்றி இருபது தண்ணியாக இருந்துமே ஃபுல்லாக மூழ்கிருச்சு. அதோட இங்கே பாருங்க அருமையாக இருக்கும் ஏட்டம். நிறைய பாருங்க தண்ணிக்குள்ளே உக்காண்ட்ருக்கு பாருங்க. ஏங்க எங்கள் கும்மா பெட்டிக்கு வாங்க, கும்மா பெட்டிக்கு வாங்க. நாரமாமா ஏன் அங்கே உட்காந்துருக்கீங்க தனியாக? பாருங்க ஏட்டம் எப்படி இருக்குன்ட்டு. சரக்கடி போகிற தான் அதிகமாக, எல்லாம் பாட்டிலும் நல்லா தான் இருக்கு. பாருங்க கோயிலை ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக கரடு தான் பாருங்க. குருவி குருவி ஏ குருவி, கோட்டைக்கரடு பாருங்க. நம்ம மாடு அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கு, அப்படி தான் வந்துருக்கோம். மாடு பிடிக்க வந்துட்டோம் நம்ம கூட.
சித்தப்பாங்க
நாம எல்லாம் எடுத்துக்கலாம் வேணாம் ஏன்.
குட்டையங்காட்டுக்கா? ஹே மாடு பிடிச்சி கிளம்பியாச்சு வீட்டுக்கு. பாருங்க இந்த மாடு ரேட்டு எவ்வளோ போகுதுன்னு சொல்லுங்கள். பால் பீசிட்டு இருக்கு கண்ணூட்டி மாடெல்லாம். ஹே பாருங்க சன்செட்டை. மாடு பிடிச்சி கிளம்பியாச்சு மக்களே. பாருங்க மாடு மேய்ச்சிட்டு கிளம்பியாச்சு. டைம் ஆகிடுச்சு. போயிட்டு பால் பால் பீசணும் அண்ணா குழந்தைக்கு. ஹே முகத்தில் என்னன்னு தெரியல, திடீர்னு இங்கே ஒரு கொப்பளம் இங்கே பாருங்க, அதான் இங்கே ஒரு கொப்பளம் என்னன்னு தெரியல, திடீர்னு வந்துருச்சு. அவ்வளோ தூரம் ஒரு பத்து அஞ்சு மூணு கிலோமீட்டர் நடந்து வந்தேன் மாடு பிடிக்கிறதுக்கு. பால் காலையில் அஞ்சு லிட்ரு கறக்கும், சாயந்தரம் வந்து ரெண்டு லிட்ரு மூ ரெண்டு லிட்ரு தான் கறக்கும். மொத்தம் ஏழு லிட்ரு பால் கறக்குது இந்த மாடு. இப்போ இப்போ ரெண்டு மாதமாக ஒரு மா ஒரு மாதமாக பால் பீசுறதில்ல, ஏன்னா மாதமாக இருக்குது, அதுக்கோசரம் எதுவும் பீசாத இருக்கோம்.